வணக்கம் டீச்சர்ஸ், SRI BALAJI நான் கந்தசாமி. என்ன அப்படின்னா, நம்ம ஒரு சப்ஜெக்ட்ல இருக்கக்கூடிய கஷ்டமான விஷயத்த ஃபர்ஸ்ட் நம்ம கேட்ச் பண்ணி படிச்சுட்டோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கிறதுல நம்ம ஈஸியாக படிச்சுக்கலாம் இல்லையா? ஸோ இந்த தமிழ் இலக்கணத்தில் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமா இருக்குன்னு நம்ம நினைக்கக்கூடிய ஒரு போர்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு புணர்ச்சி விதிகள் அப்படிங்கிறது தான். இது ஒவ்வொரு பேட்சுக்கும் நான் இந்த கிளாஸஸ் எடுத்திருக்கோம். ஸோ இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டெட்டுக்கு உண்டான பேட்சுக்கான இந்த கிளாஸஸ் தான். சரி, இப்போ நம்ம வந்து புணர்ச்சி விதிகளில் கஷ்டமான விஷயம் என்ன, ஈஸியானது என்ன அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல ஈஸியானதை பார்த்துட்டு கஷ்டமானதா சொல்லப்படுற கடைசியா வரக்கூடிய பண்பு பெயர் புணர்ச்சி அப்படிங்கிற ஏரியா தான் நமக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஏன்னா ஒவ்வொன்றுக்குமே எப்படி எந்தெந்த விதிகள் பொருந்தது அப்படிங்கிறத பார்த்தா நம்ம படிப்போம் இல்லைங்களா? ஸோ பண்பு பெயர் புணர்ச்சியில வந்துட்டு ஈறுபுதல் இடையகுணம் ஐ ஈயாதல், ஆதிநிழல் அடியகரம் ஐயாதல், தன்னூற்று இரட்டல், முன்னின்ற மெய்த்திருதல், இணைமுகள் இணையமும் பண்பிற்கு இயல்பே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய இந்த ரூல்ஸ்களுக்கு ஒவ்வொன்றுக்குமே வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாம்பிள் கொடுத்து அது எப்படி புணர்ந்தது அப்படின்ற விஷயத்தை நம்ம இதுல கொடுத்துருக்கோம். சரி, முதல்ல இந்த புணர்ச்சி விதிகள்ல ஃபர்ஸ்ட் என்ன இருக்கு, முதல்ல என்ன அப்படின்றது அந்த பேசிக் விஷயத்தை ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல்ல பாத்தீங்க அப்படின்னா புணர்ச்சி விதிகள்ல நிலைமொழி வருமொழி அப்படின்ட்டு ரெண்டு விஷயம் இருக்கு இல்லைங்களா? நிலைமொழி அப்படிங்கிறது இப்ப நம்ம பிரித்து எழுதுக்களை பாத்தீங்க அப்படின்னா முதல்ல ஒரு வார்த்தை இருக்கும், கூட்டல் இன்னொரு வார்த்தை இருக்கும். அந்த முதல்ல வரக்கூடிய வார்த்தையை வந்து நம்ம நிலைமொழி அப்படின்னு சொல்லுவோம். கூட்டல் போட்டு அடுத்து வரக்கூடிய வார்த்தை வந்து வருமொழி அப்படின்னு சொல்லுவோம். சரி, புணர்ச்சி அப்படிங்கிறது ரெண்டு சொற்களுக்கு இடையில நிகழ்றது. முதல்ல நிக்கிற நிலைமொழியோடைய அதை தொடர்ந்து வரக்கூடிய வருமொழியை நேர்ந்து புணர்ச்சி அப்படின்னு சொல்றோம். இதுக்கான டெபினிஷன் தான். புணர்ச்சியில நிலைமொழியுடைய இறுதி எழுத்தை பொறுத்து உயிரீறு மெய்யீறு அப்படின்னு ரெண்டு வகை இருக்கு. அதாவது இறுதி எழுத்தை பொறுத்து, சரிங்களா, நிலைமொழி. வருமொழியுடைய முதல் எழுத்தை பொறுத்து, வருமொழி அப்படிங்கிறது கூட்டல் குறிக்கு அந்த பக்கம் வரக்கூடிய இந்த வாழை இலை இருக்கு அப்படின்னா வருமொழி அப்படிங்கிறது இங்க இலை இருக்கு பாருங்க, இதுல இருக்கக்கூடிய எழுத்தை பொறுத்து வருமொழியுடைய முதல் எழுத்தை பொறுத்து உயிர் முதல் மெய் முதல் மெய் முதல் அப்படின்னு பிரிக்கலாம். வருமொழியுடைய முதல் எழுத்து உயிர் மெய்யா இருந்துச்சு அப்படின்னா மெய் முதல் அப்படின்னும் மெய் முதல் அப்படின்னும், சரிங்களா, உயிர் மெய்யாக இருந்தா, சரிங்களா, உயிராக இருந்தால் உயிர் முதல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். சரி, புணர்மொழியுடைய இயல்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எழுத்து வகையில வந்து பாத்தீங்கன்னா சொற்கள் நான்கு வகையாக பிரிச்சிருப்பாங்க. இந்த நான்கு வகை, அதாவது உயிரீறு மெய்யீறு, இங்க வரக்கூடியது வந்து உயிரீறு மெய்யீறு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றும் நம்ம வரிசையா பார்ப்போம். இப்ப கலை கூட்டல் அழகு இருக்கு அப்படின்னா இந்த இடத்துல இந்த எக்ஸாம்பிள் நம்ம சொல்ற மாதிரி இந்த கலை கூட்டல் அழகு அப்படிங்கிறது உயிர் ஈறு அப்படிங்கிறதுக்கான ஒரு எக்ஸாம்பிள் நம்ம சொல்றோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா கலை அப்படிங்கிறது லாவை பிரிக்கும் பொழுது பாத்தீங்கன்னா இந்த லா இருக்கு இல்லைங்களா, இல், இந்த லை அப்படிங்கிறது வந்து நம்ம பிரிச்சோம் அப்படின்னா என்ன வகை நமக்கு மாறும், இல் கூட்டல் ஐ இப்படி மாறுமா? சோ இந்த இடத்துல வந்து கடைசியா நம்ம வரக்கூடிய எழுத்து பாத்தீங்கன்னா உயிர் எழுத்து வந்திருக்கனால அது உயிர் ஈறு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம். ஈறுனா கடைசி அப்படிங்கிறது பொருள் தெரியும் உங்களுக்கு. சரி, லை இல் கூட்டல் ஐ அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சிருப்போம். மெய் ஈறு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும் அப்படின்னா நிலைமொழியோட நிலைமொழியினுடைய கடைசி எழுத்து, நிலைமொழிங்கிறது என்ன, கூட்டல் குறிக்கு இந்த பக்கம் வரக்கூடிய இந்த நிலைமொழியுடைய கடைசி எழுத்து மெய் எழுத்தாக இருந்தா, புரியுங்களா? அதனாலதான் வந்து நம்ம என்ன மெய் ஈறு அப்படின்னு சொல்றோம். சரி, இன்னும் ரெண்டு கான்செப்ட் என்ன, உயிர் முதல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா வாழை கூட்டல் இலை அப்படின்னு சொல்லுவோம். இதுல வருமொழியுடைய முதல் எழுத்து, வருமொழிங்கிறது இது, இந்த வருமொழியுடைய முதல் எழுத்து இ இப்படி வர்றதுனால ஒரு உயிர் எழுத்தாக வர்றதுனால அதனால உயிர் முதல் அப்படின்னு சொல்றோம். மெய் முதல் அப்படின்னு சொல்லி சொல்றோம் அப்படின்னா வாழை குட்டல் மரம், இதுல வரக்கூடிய வலு வருமொழியுடைய முதல் எழுத்து பாத்தீங்கன்னா மெய் எழுத்தாக வரும். இங்க எங்க சார் மெய் எழுத்து இருக்கு? மாவை பிரிக்கும் பொழுது பாத்தீங்கன்னா இம் கூட்டல் ஆ இப்படி பிரிக்கும் பொழுது இப்ப முதல் எது வருது? ஒரு மெய் எழுத்தாக வருது, இம் வருது. அதனால வருமொழியுடைய முதல் எழுத்து ஒரு மெய் எழுத்தாக இருந்தால் அது மெய் முதல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். சரிங்களா? சோ மெய் முதல் அப்படிங்கிறதுக்கு வந்து வாழை கூட்டல் மரம், இதுல வரக்கூடிய வருமுடைய முதல் மெய் எழுத்து, இதுல முதல்ல மெய் எழுத்து வருது, அதனால இதை மெய் முதல் அப்படின்னு சொல்றோம். சரி, மேலும் இந்த புணர்ச்சியில நிலைமொழி இறுதி எழுத்து வருமொழியுடைய முதல் எழுத்து அடிப்படையில நான்கு வகையாக மேலும் பிரிக்கலாம், பிரிச்சிருக்காங்க. இது வந்து நமக்கு போன முறை டெட்ல இந்த ஏரியால இருந்து கேள்விகள் எழுப்பினாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உயிர் முன் உயிர் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய மணி குட்டல் அடி அப்படின்னு வரும்பொழுது பாத்தீங்கன்னா நமக்கு இன் குட்டல் ஈ வருதா? சோ நீவை பிரிக்கும் பொழுது பாத்தீங்கன்னா இன் குட்டல் ஈ, புரியுங்களா? சோ இந்த இடத்துல வந்துட்டு உயிர் முன் உயிர் அப்படின்னா இப்ப வருமொழியுடைய முதல் எழுத்து ஆ அப்படிங்கிற ஒரு உயிர் எழுத்தா, அப்ப அந்த எழுத்துக்கு முன்னாடி இன்னொரு உயிர் எழுத்து வருதா? சோ வருமொழியுடைய முதல் எழுத்தும் உயிர், நிலையினுடைய கடைசி எழுத்து ஒரு ஈ, ஒரு உயிர். அப்போ இது உயிர் முன் உயிர் அப்படின்னு சொல்லி சொல்றோம். சரிங்களா? மெய் முன் உயிர் அப்படின்னு சொல்றோம். இப்போ ஆள் கூட்டல் இலை இருக்குன்னு வச்சுக்கோங்க. மெய் முன் உயிர், இந்த இடத்துல ஆள் கூட்டல் இலை இருக்கு அப்படின்னா மெய் முன், இது ஒரு மெய் எழுத்து, நிலைமுடைய கடைசி எழுத்து மெய் எழுத்தாக இருக்கு, வருமுடைய முதல் எழுத்து உயிர் எழுத்தாக இருக்கனால மெய் முன் உயிர் அப்படிங்கிறதுக்கான நம்ம எக்ஸாம்பிள் சொல்றோம். இதுல இன்னொன்னு சொல்றோம், உயிர் முன் மெய் அப்படின்னு பனி கூட்டல் காற்று சொல்றோங்களா, அந்த நீவை பிரிக்கும் பொழுது பாத்தீங்கன்னா இன் கூட்டல் ஈயாக நம்ம பிரிக்கிறோம். சோ அந்த இடத்துல உயிர் எழுத்து நமக்கு வந்திருக்கு அர்த்தம். அதனால என்ன சொல்றோம், உயிர் முன் மெய் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். சரிங்களா? நான்காவதாக ஒன்னே ஒண்ணு மெய் முன் மெய் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இது வந்து எந்த ரூல்ஸ் எப்படி வருது அப்படின்னா புணர்ச்சியில நிலைமொழி வருமொழி அடையிற மாற்றங்களுடைய அடிப்படையில் புணர்ச்சி ரெண்டு வகையை பிரிக்கிறோம். அது தனியா பிரிப்போம், இயல்பு புணர்ச்சி விகார புணர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தனியா பிரிப்போம். இப்ப இங்க இருக்கக்கூடிய மெய் முன் மெய் இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா மரக்கிளை இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த மரம் கூட்டல் கிளை கீவை பிரிக்கும் பொழுது நமக்கு என்ன கிடைக்கும்? இக்கு கூட்டல் ஈ கிடைக்குதா? இக்கு கூட்டல் ஈ இப்படி பிரிக்கும் பொழுது பாத்தீங்கன்னா கிளையாக வரும்பொழுது இந்த இடத்துல நமக்கு என்ன கிடைக்குதுங்க? ஒரு மெய் எழுத்து நமக்கு கிடைக்குது. சோ மெய் முன் மெய் அப்படின்னா மரம், இம்முங்கிறது ஒரு மெய் எழுத்தா, இக்குங்கிறது ஒரு மெய் எழுத்தா, அதனால மெய் எழுத்துக்கு முன்னாடி இன்னொரு மெய் எழுத்து வந்தால் அது மெய் முன் மெய் அப்படின்னு சொல்றோம். சரிங்க, இப்ப புணர்ச்சியில் வந்துட்டு ரெண்டு வகை நம்ம பிரிக்கிறோம் அப்படின்னா இதுல என்ன, இயல்பு புணர்ச்சி விகார புணர்ச்சின்னு ரெண்டு வகை சொல்றோம். இயல்பு புணர்ச்சிக்கு வந்து வாழை கூட்டல் மரம், இதை சேர்த்து எழுதும் வந்து பாத்தீங்கன்னா வாழை மரம் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் இடையில ஒரு எழுத்தோ திரிஞ்சோ இல்ல சேர்ந்தோ வர்றதில்லை. இப்படி இயல்பாகவே எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லாம வாழை மரம் அப்படின்னு அது புணரும். சரிங்களா? சோ இப்படி இயல்பா புணர்றது வந்து இயல்பு புணர்ச்சி சொல்றோம். புணர்ச்சி எப்ப எந்த மாற்றமும் இல்லாம இருக்கிறது இயல்பு புணர்ச்சின்னு வச்சுக்கோங்களேன். இப்ப எடுத்துக்காட்டு வாழை மரம் சொல்றோம், செடி கூட்டல் கொடி சொல்றோம், செடி கொடி, அதுல இக்கோ மற்றதை எதுவுமே சேர்த்த மாட்டோம். மண் கூட்டல் மலை சொல்றோம், மண் மலை, இதுவும் நம்ம எதுவும் எந்த ஒரு ரியாக்ஷனும் இருக்காது. பட் இங்க இருக்கக்கூடிய விகார புணர்ச்சியில வந்துட்டு மூன்று வகையாக இது வரும், தோன்றல், திரிதல், கெடுதல் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று வகையா இதுல ஒரு இது இருக்கு. திரிதல் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா வில் கூட்டல் திரிதலுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிளா சொல்லணும் அப்படின்னா வில் கூட்டல் கொடி.
வில் கூட்டல் கொடி இப்படி இருக்கு அப்படின்னு இதை நம்ம எப்படி நம்ம பிரிப்போம்? விற்கொடி அப்படின்னு சொல்றோமா? விற்கொடி. சரிங்களா? அப்போ இங்க நம்ம என்ன சொல்றோம்? இங்க இல் இருக்கு, இங்க இரு எப்படி வந்தது? ஆக ஒரு எழுத்து இன்னொரு எழுத்தாக திரிந்தால் அது திரிதல் விகாரம் சொல்றோம். சோ இல்லானது இங்க இரு ஆக தெரியுது அப்படின்போது இது வந்து என்ன சொல்றது? நிலைமொழியும் மறுமொழியும் இணையிறப்போ ஒரு எழுத்து வேறொரு எழுத்தாக திரிஞ்சது அப்படின்னா அது திரிதல் விகாரம். அவ்வளவுதான். முதல்ல இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா தோன்றல் கெடுதல் நம்ம சொல்றோம். தமிழ் கூட்டல் தாய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதை வந்து நம்ம ஒரு எக்ஸாம்பிளா சொல்றோம். தமிழ் கூட்டல் தாய், தா மி இல் கூட்டல் தாய் இப்படி இருக்கு அப்படின்னா இப்ப தமிழ் இதை சேர்த்தும் பொழுது பாத்தீங்கன்னா இத்து நமக்கு கிடைக்கும். தமிழ் இத்து தாய் இப்படியாக வரும். அப்ப இங்க என்ன நடந்திருக்கு? இந்த வார்த்தையில ஒரு இத்துன்னு ஒண்ணு புதுசா சேர்ந்திருக்கு, தோன்றி இருக்கு. சோ அதனால என்ன சொல்றோம்? தோன்றல் விகாரம் அப்படிங்கிறதுக்கான ஒரு எக்ஸாம்பிள் நம்ம சொல்றோம். புரியுங்களா? சோ இந்த மாதிரி நிலைமொழியும் மறுமொழியும் இணையிறப்ப புதுசா ஒரு எழுத்து தோன்றிச்சுன்னா அது தோன்றல் விகாரம் அப்படின்னு சொல்றோம். கெடுதல் விகாரம், இதுக்கு வந்து நம்ம என்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம்? கெடுதல், ஒரு எழுத்து இன்னொரு எழுத்தை கெட்டுரும். மனம் கூட்டல் மகிழ்ச்சி இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். மனம் கூட்டல் மகிழ்ச்சி இப்படி இருக்குன்னா இதை சேர்த்து எழுதும் போது நமக்கு என்னவா எழுதுவோம்? மனம் கூட்டல் மகிழ்ச்சி இப்படி இருக்குன்னா இந்த மன மகிழ்ச்சி இப்படிதான் நம்ம எழுதுவோம். மன மகிழ்ச்சி இப்படிதான் எழுதுவோம். அப்ப இங்க என்ன நடந்திருக்கு? ஒரு எழுத்தை காணோம். இப்ப இங்க இருக்கக்கூடிய எம் இம்முங்கிற எழுத்து காணோம். அப்படிங்க இது என்ன சொல்றது? கெட்டு போயிடுது. அப்ப கெடுதல் விகாரத்துக்கான ஒரு எக்ஸாம்பிளா மனம் கூட்டல் மகிழ்ச்சி மன மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஸோ இந்த மாதிரி நிலைமொழியும் மறுமொழியும் இணையிறப்ப ஒரு எழுத்து மறைஞ்சது அப்படின்னா அது கெடுதல் விகாரம் அப்படின்னு சொல்றோம். சரி, இப்ப அடுத்து உயிரீற்று புணர்ச்சி அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்ப்போம். உயிரீற்று புணர்ச்சியில் வந்துட்டு முக்கியமானதா உடம்படு மெய் புணர்ச்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது உயிரை ஈராக இருக்கக்கூடிய சொற்களுக்கு முன்னாடி உயிரை முதலா இருக்கக்கூடிய சொற்கள் வந்து சேரும். சரிங்களா? அப்ப சொற்கள் சேராம தவிர்த்து நிற்கும். புரியுங்களா? அங்க ஒன்று சேராத உயிர் ஒலிகளை ஒன்னு சேர்க்கிறதுக்கு, ஒன்றாக சேர்ப்பதற்கு அங்கு ஒரு மெய் தோன்றும், ஒரு மெய் எழுத்து தோன்றும். அந்த புதுசா சேரக்கூடிய அந்த எழுத்துக்கு பேர் தான் உடம்படு மெய் அப்படின்னு சொல்லுவோம். உடம்படு மெய்க்கு ஒரு டெபினேஷன். பட் இது புரியுற மாதிரி உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா மணி கூட்டல் அடி. இப்ப இந்த இடத்துல ஒரு எக்ஸாம்பிள் இருக்கு, மணி கூட்டல் அடி. இதை நீங்க சேர்த்து எழுதும்போது பாத்தீங்க அப்படின்னா என்னவா எழுத முடியும்? மணி அடி இப்படி வருமா? யா டி. இது என்ன சார், இங்க வந்து ஆ இருக்கு, பட் யாங்கிறது புதுசா எப்படி ஆட் ஆயிடுச்சு? சோ இதுதான் உடம்படு மெய் அப்படின்னு சொல்றோம். ஒரு புதுதாக ஒரு மெய் எழுத்து தோன்றுவது. சரிங்களா? மணி கூட்டல் அடி, குரு கூட்டல் அருள் இருக்குன்னா குரு வருள் வா சேர்த்துமா, இவ்வு சேர்த்துமா. தே கூட்டல் இலை இருக்குன்னா தே இலை ஈ சேர்த்துறமா. தே கூட்டல் ஆரம் இருக்குன்னா தேவாரம் சொல்றோம் இல்லைங்களா? சோ இவ் இதெல்லாம் எப்படி புதுசாக ஒரு எழுத்துக்கள் வந்து சேருதுன்னு இதுக்குன்னு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு. இந்த வார்த்தைகள்ல நிலைமொழியுடைய ஈற்றில் இருக்கக்கூடிய இ இ ஐ, புரியுங்களா? இங்க இருக்கக்கூடிய இ, இப்ப இன் கூட்டல் இந்த நீ அப்படிங்கிறது என்ன? இன் கூட்டல் ஈ சொல்றோமா? சோ இந்த மாதிரி இ நெடில் ஈ, ஐ இந்த மூன்று எழுத்துக்கள் வார்த்தையினுடைய கடைசியில வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக நமக்கு என்ன கிடைக்கும்? யா, ஈ போட்டு ஈயும் போடுறது, யா போட்டு புள்ளி வைக்கிற ஈ நமக்கு தோன்றும். சரிங்களா? சோ இப்ப இங்க இருக்கிற ஸ்பெஷல் இதுதான். ஓகேங்களா? அதாவது உயிரெழுத்துக்களை கடைசியா இருக்கிற சொற்கள் நிற்கும், அதுக்கு முன்னாடி பன்னிரெண்டு உயிர்களையும் முதலாவதாக இருக்கக்கூடிய சொற்கள் சேரும். இந்த நிலையில யகரம் உடம்படு மெய்யாக வரும். சொற்புணர்ச்சி எப்ப பாத்தீங்கன்னா நிலைமொழி கடைசியிலையும் வருமொழியுடைய முதல்லையும் வர்ற மாற்றங்களை சுருங்கமா அதை சுருக்கமா சொல்றோம் அப்படின்னா அந்த வரையறைகள் வந்து புணர்ச்சி விதிகள் நம்ம சொல்றோம், ஷார்ட் பண்ணி சொல்றது. சேர்த்து எழுதுக, பிரித்து எழுதுக, இதுதான் விஷயம். இதுல சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்ல ஃபாலோ பண்ணி வச்சிருக்கிற விஷயம் நமக்கு தெரியாது. நாம் வந்து என்னன்னா சிக்ஸ் பிளஸ் வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த சேர்த்து எழுதுக அது ஒரு பெருசா நம்ம எடுத்துக்க மாட்டோம். பட் அதுக்குன்னு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் படி தான் அதுல சேர்த்து வச்சிருப்பாங்க. அதனுடைய ரூல்ஸை பத்தி நம்ம டீட்டெயிலா பாக்குறத நமக்கு புணர்ச்சி. சரி, மொழியை பிழை இல்லாம கையாளுறதுக்கும் பாடல் அடிகளை பொருள் உணர்வுக்கு ஏத்த மாதிரி புரிஞ்சுக்கிறதுக்கும் இந்த புணர்ச்சி விதிகள் ரொம்பவே பயன்படுது அப்படின்றது ஒரு டெபினிஷன் நமக்கு. சரிங்க, பதினெட்டு மெய் எழுத்துக்கள் இருக்குங்களா? அந்த பதினெட்டு மெய்கள்ல இ, இ, இவ் இந்த ரெண்டு எழுத்து மட்டும் ஸ்பெஷலா மெயின் வச்சுக்கோங்க. இ, இவ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த இடத்துல உம் இங்க அதுக்கான எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கேன், அதை பாருங்க. இ, இ, இவ் இந்த ரெண்டு எழுத்துக்களுக்கு மட்டுமே ஸ்பெஷல். ஏன்னா புணர்ச்சி விதிகள் இந்த ரெண்டு எழுத்துக்கள் தான் வருது. இப்போ ஒண்ணு இல்ல, காட்சி அழகு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். காட்சி குட்டல் அழகாக மாறும். இங்க இடத்துல யா, இங்க பாருங்க, காட்சி அழகு யா சேர்ந்திருக்கா? அப்ப இங்க என்ன செய்யறோம்? ஈ தோன்றும். ஈ தோன்றும் பொழுது பாத்தீங்கன்னா இது வந்து மெய், இது வந்து உயிர். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பை விதிப்படி யகரமாக நமக்கு தெரிஞ்சு காட்சி அழகு அப்படின்னு வந்துருது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நிறைய கொடுத்துருப்போம். தீ அணைப்பான், தீ குட்டல் அணைப்பான் தான் இருக்கு. யா என்ன வந்து எங்க வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஈ தோன்றும். இது எப்படி சார், என்ன ரூல்ஸ் படி தோன்றும் அப்படின்னா நான் ஏற்கனவே சொல்லிருக்கேன். இந்த மூன்று எழுத்துக்கள் இருக்கு இல்லைங்களா, இ, இ, ஐ அப்படின்னு. இப்ப தீ இருக்கு அப்படின்னா இதை நம்ம பிரிக்கும் பொழுது நமக்கு என்ன கிடைக்குது? இ, இத்து குட்டல் ஈ கிடைக்குதா? சோ இங்க இருக்கக்கூடிய இந்த ஈ, ஈ வந்தால் ஈ தோன்றும். சோ அந்த ரெண்டு ஸ்பெஷல் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் யா போட்டு புள்ளி வச்ச இந்த எழுத்து தோன்றும், இவ் அப்படிங்கிற எழுத்து தோன்றும். இந்த இவ் எல்லாம் எங்கெங்க நமக்கு சேரும்? மாவிலை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், மா கூட்டல் இலை, இது இந்த இடத்துல நமக்கு என்ன தோன்றும்? ஆ, என்ன சொல்றது, இம் கூட்டல் ஆ சொல்றோமா, நெடில் ஆ சொல்றோமா? சோ இந்த மாதிரி இந்த மூன்று எழுத்துக்கள் தவிர மற்ற இருக்கக்கூடிய உயிரெழுத்துக்கள் வரும் பொழுது பாத்தீங்கன்னா நமக்கு ஆ வந்திருக்கா, இங்க இவ்வு தோன்றும். புரியுங்களா? சோ மாவிலை, மா கூட்டல் இலை இருக்குன்னா இந்த இடத்துல இவ்வு நம்ம சேர்த்திக்கிறோம். அதே மாதிரி சே இலை இருக்கும்னா சே கூட்டல் இலை நமக்கு சே ஏ வருதா? அப்ப ஏகாரம் வரும் பொழுது இப்ப சே இச்சு கூட்டல் ஏவா, ஏகாரம் வரும் பொழுது பாத்தீங்கன்னா நமக்கு என்ன தோண்டி இருக்குங்க, யா போட்டு புள்ளி வச்சா ஈ தோன்றும், யகரம் நமக்கு தோன்றும் அப்படிங்கிறது சேவிலை, சே இலை கொண்டான ஒரு சேவடி. அதே மாதிரி பாருங்க, சே அதே ஏகாரம் வரும் பொழுது பாத்தீங்கன்னா இவ்வும் தோன்றும். ஏன்னா இந்த ஏகாரத்துக்கு மட்டும் ஒரு ஸ்பெஷல் என்னன்னா இவ்வும் தோ ஈயும் தோன்றும், இவ்வும் தோன்றும். இந்த ஏ மட்டும்தான்.
முக்கியமா நம்ம சொல்லிக்கிறது என்ன அப்படின்னா, புணர்ச்சி விதிகள் வந்துட்டு இந்த ரெண்டு எழுத்துக்கள் ரொம்ப முக்கியம். இ ஈவும் முக்கியம். அதே மாதிரி ஏகாரம் வரும் பொழுது பாத்தீங்கன்னா இந்த இ இவ் இது ரெண்டுமே தோன்றும். பாத்தீங்க அப்படின்னா இப்ப தே கூட்டல் ஆரம், இந்த இடத்துல ஒரு எக்ஸாம்பிள் சொல்றோம் அப்படின்னா, இப்ப தே கூட்டல் ஆரம், இப்ப இங்க என்ன தோண்டி இருக்கு, இந்த தேவை பிரிக்கும் பொழுது இத்து கூட்டல் ஏ நமக்கு கிடைக்குதா? சோ ஏகாரம் பொழுது பாத்தீங்கன்னா இந்த இடத்துல என்ன சொல்றோம், தேவாரம், இவ்வும் தோன்றும். சரிங்களா? சோ இதுதான் இங்க இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயமா நம்ம சொல்லப்படுறோம். ஈகார ஈ அப்படிங்கிறது நம்ம சொல்றோம். ஸோ இந்த எக்ஸாம்பிள் எல்லாத்தையும் நீங்கள் நம்ம நல்லா மெயில் வச்சுக்கோங்க. ஷார்ட்டா சொல்லணும் அப்படின்னா இ இ ஐ வந்தால் ஈ தோன்றும், யா போட்டு புள்ளி வச்சு எடுத்து தோன்றும். மற்ற உயிர்கள் வந்தால் இவ்வு தோன்றும். ஏகாரம் மட்டும் வந்தால் இ இவ் இந்த ரெண்டு மட்டும் தோன்றும். சரிங்களா? இங்க இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம் இது மட்டும்தான். இதை வந்து மெயில் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இதை தான் நன்னூல்ல சொல்றாரு என்ன அப்படின்னா, இ இ ஐ வழி எவ்வும் யானை உயிர் வழி வவ்வும் ஏமுன் இவ்விருமையும் உயிர்வரின் உடம்படு மெய்யென்றாகும் அப்படின்னு நன்னூல்ல இந்த வார்த்தைகள் சொல்லுவாங்க. சோ சுருக்கமா நம்ம சொல்லணும் அப்படின்னா இ இ அப்படிங்கிறது இருந்தா இ தோன்றும், யா வச்சு யா போட்டு புள்ளி வச்சது தோன்றும். ஏகாரம் வந்தால் இ இ இவ் ரெண்டு தோன்றும். இ இ ஐ வந்தா இதை தவிர மற்ற உயிரெழுத்துக்கள் நிலைமொழி கடைசியில வர்றப்போ அதுக்கு முன்னாடி வருமொழியில் பன்னிரெண்டு உயிர்களும் வந்து புணர்றப்போ வகர மெய் தோன்றும். சரிங்க? இதுக்காக எக்ஸாம்பிளா நம்ம சொல்றோம், நிறைய எக்ஸாம்பிள் சொல்லலாம். என்ன அப்படின்னா பல கூட்டல் என்ன சொல்றது, பல கூட்டல் உயிர், பல உயிர் இவ்வு தோன்றுதா? அதே மாதிரி பா கூட்டல் இனம், பா வினம் இவ்வு தோன்றுதா? எப்படியாக நமக்கு நிறைய இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா உடம்படுமை புணர்ச்சி வந்து நமக்கு இந்த பண்பு பெயர் புணர்ச்சியில அதிகமா வர்றதுனால நான் நான் இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்கேன், உடம்படுமையை மட்டும் எடுத்திருக்கேன். இதுல இன்னும் புணர்ச்சிகள் பாத்தீங்கன்னா குற்றியல் உகர புணர்ச்சி, முற்றியல் உகர புணர்ச்சி, இயல் பீரு, விதி ஈறு, பூப்பெயர் புணர்ச்சி, மெய்யீட்டு புணர்ச்சி அப்படின்னு பல வகைகள் இருக்கு. பட் நமக்கு இங்க தேவையானது இந்த பண்பு பெயர் புணர்ச்சி வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இது கொஞ்சம் கஷ்டமான ஏரியாவா இருக்கனால நாம இந்த இடத்துல உடம்படுமை அடிக்கடி இந்த இடத்துல வருதுனால அதை நான் எடுத்திருக்கேன். ஸோ இதுல வந்து நிறைய இருக்கு. இதுல முக்கியமா சொல்லப்படுறது வந்து பண்பு பெயர் புணர்ச்சிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். ஈறுபோதல், இடையபுறம், ஈயாதல், இது வந்து இது நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க, மனப்பாடம் பண்ணிக்கோங்க ஒவ்வொன்றுக்கும். இதை வந்து பாத்தீங்கன்னா நன்னூல் வரிகள், இதை முதல்ல மைண்ட்ல நல்லா செட் பண்ணிக்கோங்க. இதை வரிசையா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்றது பெருவழி. இதுல என்ன சொல்றோம் அப்படின்னா ஈறு போதல் அப்படின்னா நிலைமொழியினுடைய ஈற்று எழுத்து போதல் பேரு. இந்த இடத்துல பெருவழி எப்படி பிரிச்சிருக்காங்க, பெருமை கூட்டல் வழி இருக்குன்னா நிலைமொழியுடைய ஈற்று எழுத்து மெய். ஆக ஈறுபோதல் விதிப்படி மை கெட்டது, மை கெட்டுச்சுன்னா என்ன நமக்கு கிடைக்கும், பெரு கூட்டல் வழி அப்படிங்கிறது இங்க நமக்கு கிடைக்கும். சரிங்களா? அடுத்து இது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்லை, இது வந்து சிம்பிளா இந்த பண்பு பெயர் புணர்ச்சின்னு வந்துட்டாலே ஈறுபோதல் விதி அடிக்கடி நிறைய எல்லா வார்த்தைகளுக்கும் வரும், பண்பு பெயர் புணர்ச்சிகள் வரும். பெரியன் இருக்கு இந்த இடத்துல பாத்தீங்கன்னா பெருமை கூட்டல் அன் வருது. இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணிருக்கோம், மை கெட்டது. எந்த விதிப்படி, ஈறுபோதல் விதிப்படி மை கெட்டது, பெரு கூட்டல் அன் இந்த இடத்துல இருக்கு. சோ இதை வந்து நமக்கு எப்படி நமக்கு இதாகுது, இங்க இருக்கக்கூடிய பெரு கூட்டல் அன் இருக்கு இல்லைங்களா, இந்த பெருவை நான் பிரிச்சுக்கிறேன். இப்ப எப்படி பிரிக்கிறேன்னா, பெரு இருக்கு அப்படின்னா இரு கூட்டல் உ, சரியா? இப்படி இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பெரி எப்படி இகரமாக மாறுது, பெரியாக மாறுது அப்படின்னா இடை உகரம் ஈ ஆதல் விதிப்படி. இடை உகரம் ஈ ஆதல் விதிப்படி பாத்தீங்கன்னா பெருக்குட்டல் அன் இருக்குன்னா இங்க இருக்கக்கூடிய இடையில் இருக்கக்கூடிய இந்த உகரமானது இகரமாக திரிந்தால் இரு கூட்டல் இ இங்க என்ன எழுத்தாக வரும்? ரீ ஆக மாறிடும். இப்ப ஆல்ரெடி இங்க என்னவா இருக்கு? ரூவாக இருக்கு. சோ இடை உகரம் ஆனது இகரமாக தெரிந்தால் அப்படின்னா இடை உகரம் ஈயாதல் விதிப்படி இங்க இருக்கக்கூடிய இந்த ரூல்ஸ் படி பாத்தீங்க அப்படின்னா உகரம் இகரமாக மாறும்பொழுது பெருவானது பெரியாக மாறிடுது. சோ பெரி கூட்டல் அன் நமக்கு கிடைச்சது. புரியுங்களா? சோ பெரிய கூட்டல் அன் எப்படி வந்ததுன்ற அந்த ரூல்ஸ் உங்களுக்கு தெரியுங்களா? இந்த இடத்துல உடம்படு மெய் விதியை நம்ம எடுத்துக்கிறோம். இங்க என்ன பண்றோம்? ரீவை பிரிக்கும் பொழுது பாத்தீங்கன்னா இரு கூட்டல் ஈ தானே இங்க இருக்கு, இரு கூட்டல் ஈ. அப்போ உயிரெழுத்து வந்தது அப்படின்னாலும் நம்ம என்ன சொல்றோம்? உடம்படுமை அந்த விதி வந்து ஆக்டிவேட் ஆயிடும். இ இ ஐ வந்துச்சுன்னா என்ன வரும்? ஈ தோன்றும். யா வச்சு புள்ளி தோன்றக்கூடியது நமக்கு வந்துட வர ஆரம்பிச்சிடும். அப்ப இங்க இருக்கக்கூடிய வந்து பெரி ஈ கூட்டல் அன் நமக்கு கிடைச்சிருதா? பெரி இந்த இடத்துல இகரம் நமக்கு கிடைக்கிறதுனால வரக்கூடிய முதல் எழுத்து அகரம், அதாவது ஒரு உயிரெழுத்து இருக்குனால உடம்படுமை விதிப்படி இ நமக்கு கிடைச்சது. அப்ப பெரி ஈ அன். அப்ப இங்க இருக்கக்கூடிய உடல் மேல் மெய் எழுத்து வந்து உடல் எழுத்து, உடல் நம்ம சொல்றோம். உடல் மேல் உயிர் எழுத்து வந்து சேர்வது, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே விதிப்படி ஈ குட்டல் ஆ யாவாக மாறிடுது. அப்ப பினிஷ் பண்ணும்பொழுது பாத்தீங்கன்னா பெரி யா இன். புரியுங்களா? இந்த யா எப்படி நமக்கு வந்துச்சுன்னா, சோ இது வந்து உடம்புடி மெய் இந்த இடத்துல நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சது. அப்ப இங்க என்னென்ன ரூல்ஸ் யூஸ் பண்ணிருக்காங்க? ஈறுபதல் விதிப்படி மெய் கெட்டது ஒண்ணு நமக்கு தெரியும். இடை உகரம் ஈயாதல் விதிப்படி பாத்தீங்கன்னா அந்த உகரமானது எகரமாக தெரிகிறது, பெருவானது பெரியாக நமக்கு மாறிடுது. அப்ப இன்னொரு ரூல்ஸ் நம்ம என்ன சொல்றோம்? பெரியன் இகரம் எப்படி தோணுச்சு? உடம்புடுமை. இ இ ஐ வந்து அது உடம்புடுமை. சரிங்களா? இவ்வளவுதான் அங்க இருக்கிற விஷயம். சரி, அடுத்து ஒரு எக்ஸாம்பிள் நம்ம போக ஆரம்பிச்சலாம். பெரியன் பார்த்துட்டோம். மூதூர், முதுமை கூட்டல் அன் சொல்றது. அண்ணுங்கிறத ஊர்னு மாத்திக்கோங்க. இந்த இடத்துல மிஸ்டேக் இருக்கு, அன்னு வராது. மூதூர் முதுமை கூட்டல் ஊராக நமக்கு பிரிஞ்சிருக்கும். சரிங்களா? முதுமை கூட்டல் ஊர். இப்ப இங்க என்ன ஈறுபோதல் விதிப்படி மெய் கெட்டதா? அப்ப முது ஆனது மூதுவாக எப்படி நமக்கு கிடைச்சது? ஆதி நீடல் விதிப்படி. அப்ப முன்னாடி இருக்கக்கூடிய ஆதி எழுத்து எது? மூதானே. அந்த மூவானது ஆதி நீடல், அது நீண்டு ஒழித்தால் குறில் எழுத்தானது நெடில் எழுத்தாக நீண்டு ஒழித்தால் அது மூ அப்படின்னு சொல்றோம். சோ மூது கூட்டல் ஊர் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இப்ப இந்த இடத்துல தூ, அது எப்படி அந்த இத்து நமக்கு போச்சு? ஈறுபோதல் விதிப்படி மெய் கெட்டது தெரியும். ஆதி நிழல் விதிப்படி மூவானது மூவாக மாறிடுச்சு. உயிர் வரின் உக்குரல் மெய்விட்டோடும். இங்க இருக்க பாருங்க, வருமொழியுடைய முதல் எழுத்து உயிர் எழுத்தாக இருக்கனால உயிர் வரின் இங்க இருக்கக்கூடிய தூள் இருக்கக்கூடிய உயிர் வரின் உக்குரல் இத்து கூட்டல் ஊ தானே. சோ இந்த உகரமானது பாத்தீங்கன்னா உயிர் எழுத்து வரின் உகரமானது இந்த மெய்யை விட்டு ஓடிடும். அதுதான் உயிர் வரின் உக்குரல் மெய் விட்டோடும் அப்படின்ற விதிப்படி பாத்தீங்கன்னா மூ இத்து கூட்டல் ஊர் இப்படி நமக்கு வர ஆரம்பிச்சிடும். சோ அந்த இத்து கூட்டல் ஊ இது வந்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்று இயல்பு விதிப்படி என்ன ஆயிடுது? மூதூராக நமக்கு முடிஞ்சிருது. சரி, அடுத்த விதிக்கு போயிடலாம்.
பைந்தமிழ் பசுமை கூட்டல் தமிழ் இருக்கு. இது நம்ம வழக்கம் போல ஈர்ப்புதல் விதிப்படி இந்த மை எடுத்துறோம். நமக்கு என்ன ஆகுது? பசு கூட்டல் தமிழ். இங்க இருக்கக்கூடிய ரெண்டு வார்த்தைகள் அப்படியே அடிச்சிடறோம், எடுத்துறோம். இந்த இடத்துல பாருங்க, அடி அகரம் ஐ ஆதல், இந்த ஒரு ரூல்ஸை வந்து நம்ம இந்த இடத்துல வச்சுக்கிறோம். சரிங்களா? பை இருக்கிறது, பசுன்னு இருக்கிறது வந்து அடி அகரம் ஐ ஆதல் விதி எப்படி பாத்தீங்கன்னா நமக்கு என்ன சொல்றது? இப்பு கூட்டல் ஆ. சோ இந்த அடியின் அகரமானது ஐயாக திரிகிறது. சோ பையாக நமக்கு மாறிடும் இந்த எழுத்து. புரியுங்களா? சோ இந்த இடத்துல வந்துருது பைசு கூட்டல் தமிழ். புரியுங்களா? சோ இது வந்து எப்படி பையாக மாறிச்சு? அடியகரம் ஐயாதல். நாம் ஏற்கனவே முன்ன படிச்ச ரூல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆதி நிழல் விதிப்படி மூதூரானது குறில் மூ நெடில் மூவாக மாறிச்சு. இந்த இடத்துல அதே மாதிரி ஆதி எழுத்து தான் நமக்கு பாவானது பையாக மாறினதுக்கு ரீசன் நமக்கு இடையில இருக்கக்கூடிய அகரமானது எகரமாக தெரியுது. சரி, இப்ப இங்க என்ன நடந்திருக்கு? அந்த இந்துங்கிற எழுத்து நமக்கு எப்படி இந்த பை கூட்டல் இருக்குன்னா சு எப்படி கெட்டுச்சு அப்படின்னா இணையமும் விதிப்படி சு கெட்டுச்சு. இது எப்படி சார் இணை இணையமும் விதி விதிப்படி அப்படின்னா அதுக்கு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் நமக்கு கீழே லாஸ்ட்ல கொடுத்துருக்கேன், அதை நம்ம பார்த்துக்கலாம். இங்க இருக்கக்கூடிய இந்த இந்த இதுலயே வந்து எந்தெந்த மாதிரி எல்லாம் வந்துச்சு அப்படின்னா இப்ப மகரமை வராத நிலையில் இனமகள் விதி ஆக்டிவேட் ஆயிடும். எந்த விதியும் பொருந்தவில்லையெனில் இணையம் விதி ஆக்டிவேட் ஆயிடும். அதுக்கு முன்னாடியே காசா தாப்பா வந்துச்சு அப்படின்னா முன்னின்ற மெய்த்தெறிதல் விதி ஆக்டிவேட் ஆயிடும். அந்த மாதிரி இங்க இருக்கக்கூடிய சு கெட்டது. சரிங்களா? சோ இதுக்கு என்ன ரூல்ஸ் நம்ம யூஸ் பண்ணிருக்கோம்? இணையமும் விதிப்படி சு கெட்டது, பை கூட்டல் தமிழ் நமக்கு கிடைச்சது. பை கூட்டல் தமிழ் இங்க கிடைச்சது. அப்போ இங்க இருக்கக்கூடிய தாவின் இணை எழுத்து நான் தானே, இந்து தானே, இத்தின் இணை எழுத்து, இத்தின் இணை எழுத்து இந்து. அப்போ இங்க இருக்கக்கூடிய இனம் மிகழ் தன்னுடைய இன எழுத்தாகிய இந்து எழுத்து மிகுந்து வந்ததால் பை இந்து தமிழ் அப்படின்னு மாறும். சரிங்களா? சோ இந்த இருக்கக்கூடிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்ல முக்கியமானது இது நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து ஒரு எக்ஸாம் பார்க்கலாம். நெட்டிலை நெடுமை கூட்டல் இலை இருக்குன்னா பண்பு பெயர் புணர்ச்சியில ஈர்புதல் விதிப்படி மெய் கெட்டது, நெடு கூட்டல் இலை இருக்கு, நே இட்டு இருக்கு அப்படின்னா தன்னுடைய ஒற்று எழுத்து இங்க இருக்கக்கூடிய நெடு இருக்கு அப்படின்னா இதை நம்ம எப்படி பிரிப்போம்? இட்டு கூட்டல் உகரமாக தானே இங்க இருக்கும். அப்ப இங்க நம்ம என்ன சொல்றோம்னா இங்க இருக்கக்கூடிய தன்னுடைய ஒற்று எழுத்தானது இரட்டித்து ஒலிப்பது தன் ஒற்று இரட்டல்னு பேரு. இரட்டித்து ஒலித்தல் அப்படின்னா ரெண்டு டைம் அந்த எழுத்து வரும். சரிங்களா? இட்டு கூட்டல் இட்டு நே. இது என்ன ரூல்ஸுங்க? தன்னொற்று இரட்டல் விதிப்படி இங்க இருக்கக்கூடிய தன்னொற்று இரட்டல் விதிப்படி பாத்தீங்கன்னா தன்னுடைய ஒற்று எழுத்தானது இரண்டு எழுத்துக்களாக வரும் பொழுது தன்னுடைய ஒற்று இரட்டித்து வருவது தன்னொற்று இரட்டு அப்படின்னு சொல்றோம். சோ உ சோ நோ இட்டு இட்டு உ அந்த இடத்துல நே. சரிங்களா? நே இட்டு இட்டு உ அப்படிங்கிறப்ப பாத்தீங்கன்னா நமக்கு நெட்டு கூட்டல் இலையாக நமக்கு கிடைச்சது. அப்ப இங்க இருக்கக்கூடிய உகரம் என்ன இருக்குங்க? உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடிடும். இந்த விதிப்படி நம்ம பார்த்தோம் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய உகரமானது இந்த டூல இருக்கக்கூடிய உகரமானது மெய்யை விட்டு ஓடிடுச்சு அப்படின்னா வெறும் இட்டு மட்டும் தான் இருக்கும். ஸோ இங்க இருக்கக்கூடிய உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு விதிப்படி பார்த்தீங்கன்னா இட்டு கூட்டல் ஈ ஆனது டீ ஆக மாறிடும். ஸோ நெட்டு டீ இலை நமக்கு கிடைச்சிடும்.
ஓகேங்களா? ஸோ இந்த ரூல்ஸ் படி எந்தெந்த எழுத்துக்கள் சேருது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுட்டு இருந்தா போதும். அடுத்து பாருங்க, செந்தமிழ் பண்பு பெயர் புணர்ச்சியில பார்த்தீங்கன்னா செந்தமிழ் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடிக்கடி எக்ஸாம் கேட்டுட்டே இருக்காங்க. செம்மை குட்டல் தமிழ் இப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னா ஈறுபோதல் விதிப்படி பாத்தீங்கன்னா மை கட்டிச்சு ரைட்டு. செம் குட்டல் தமிழ் இது எப்படி சார் ஈஸியா நமக்கு கிடைக்கிறது அப்படின்னா அந்த இம்மானது இந்தாக எப்படி தெரியுது? முன்னின்ற மெய்த்திருதல் விதிப்படி லாஸ்ட் இந்த இடத்துல நம்ம படிச்சிருப்போம். முன்னின்ற மெய்த்திருதல் இங்க இருக்கக்கூடிய விதிப்படி முன்னின்ற மெய் திரிதல் விதிப்படி இந்த இம்மானது இந்த மெய்யானது திரிந்து இந்தாக மாறிடும். அது எப்படி முன்னின்ற திரிந்தோம்னா காசா தாப்பா வரி, புரியுங்களா? மகரமெய் வரி, புரியுங்களா? மகரமெய் இம்மு வரும் பொழுது காசா தாப்பா நமக்கு வந்துச்சு அப்படின்னா முன்னின்ற மெய் திரிதல் விதி ஆக்டிவேட் ஆயிடும். அப்ப இம்முங்கிற எழுத்துக்கு பதிலா இந்து நமக்கு சேர்ந்துருது. சோ சே இந்து தமிழ் செந்தமிழாக நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சிருது. சரிங்களா? இங்க இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் இது மட்டும் தான். நமக்கு என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா ஈறுபோதல் விதிப்படி முதல்ல மை கட்டிடுச்சு, இனமைகள் விதிப்படி இந்த இடத்துல இருக்கக்கூடிய அத்தனை அந்த இனமைகள் மீன்ஸ் இந்த இடத்துல என்ன சொன்னா இம்மானது தெரிஞ்சிருது. சோ முன்னின்ற மெய் தெரிதல் விதிப்படி இம்மானது இந்தாக தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். கருங்கடல் அடுத்த ஒரு எக்ஸாம்பிள், இது ஒண்ணு மட்டும் தான், இதை மட்டும் பார்த்தோம்னா போதும். கருங்கடலை எப்படி பிரிப்போம்? கருமை கூட்டல் கடல் இருக்கு அப்படின்னா ஈறுபோதல் விதிப்படி மை கட்டிடுச்சு, கரு கூட்டல் கடல் இருக்கு. அப்ப இந்த காவு இருக்கு பாத்தீங்களா, இந்த காவை பிரிக்கும் பொழுது நமக்கு என்ன கிடைக்கும்? இக்கு கூட்டல் ஆ இருக்கு. அப்போ இங்க இருக்கக்கூடிய இணை எழுத்தாகிய இனமைகள் விதிப்படியும் சொல்லலாம். இல்ல இந்த இடத்துல இங்கு நமக்கு வந்துடும். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய இக்கின் இணை எழுத்து நமக்கு என்ன கிடைக்கும்? இங்கு. அப்ப இங்க நமக்கு என்ன கிடைச்சிருது? கரு இங்கு கடல். அப்போ உடல் மேல் உயிர் வந்து ஒன்று இயல்பை விதிப்படி இக்கு ஆ இதெல்லாம் சேர்ந்து கருங்கடலாக நமக்கு வந்துடும். இங்க ஒரே ஒரு ரூல்ஸ் தான். இங்கு எப்படி வந்தது? காவின் இணை எழுத்து இங்கு. சோ இனமகள் விதிப்படி இங்கு தோன்றியது. That's it. இங்க இருக்கக்கூடிய ரூல்ஸ் இவ்வளவுதான். சரிங்களா? சோ இந்த இடத்துல எப்படி இந்த முன்னின்ற மெய்த்தெறிதல் விதிப்படி அப்படின்னா காசா தாப்பா வந்தால், அதாவது மகர மெய் வரணும். இங்க இருக்கக்கூடிய இம்மு இருக்கு பாருங்க, இந்த மாதிரி மகர மெய் வரணும். கூடவே வந்து என்னவா இருக்கணும்? காசா தாப்பா. இங்க தா எழுத்து வந்திருக்கா? சோ காசா தாப்பா வந்தால் முன்னின்ற மெய் திரிதல் விதி அங்கு ஆக்டிவேட் ஆயிடும். இது எல்லாம் இல்லை அப்படின்னா மகரமெய் வராத நிலையிலும் இனமைகள் விதிப்படி அந்த எழுத்துக்களும் பிரிஞ்சிடும். சரி, எந்த விதியும் பொருந்தவில்லை எனில் இணையம் விதிப்படி நமக்கு வந்துடும். ஆக நமக்கு என்ன சொல்றோம்? முன்னின்ற மெய்த்தெரிதல், இனமைகள், இணையவும், இந்த மூன்று விதிகளும் எந்தெந்த எழுத்துக்களுக்கு பதிலாக எந்த வார்த்தையில் எப்படி நம்ம பயன்படுத்துறோங்கிறத இந்த மூணு ரூல்ஸை ஃபாலோ பண்ணி நம்ம வரிசையை பிரிச்சு பார்க்கணும். ஓகே டீச்சர்ஸ், இங்க புணர்ச்சியில் வரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு தகவல் இதுதான். இதை நம்ம வந்து தமிழ் இலக்கணத்துல நம்ம பார்த்துட்டோம். ஸோ அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் ரொம்ப ரிஸ்கான ஒரு விஷயம் எங்க இருக்கு, எது கஷ்டமா தெரியுதோ அதை ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துருவோம். அதுக்கப்புறம் அந்த ஈஸியா வரக்கூடிய விஷயத்துல நம்ம நம்ம போற போக்கில் மனப்பாடம் பண்ணிக்கலாம். ஓகே டீச்சர்ஸ், அடுத்த வீடியோ நம்ம சந்திப்போம். Thank you.